மாண்பேரவைத் பேரவைத் அவர்கள என்னுடைய தொகுதிக்கு உட்பட்ட இரணியல் கிராமம் ஸ்ரீ வேணுகோபால் கிருஷ்ணன் கோயில் தரக்களம் கிராமம் பெருமாள் கோயில் இரண்டு கோயில்களும் ஆயிரம் ஆண்டுகளை தாண்டி இருக்கிறது அங்கு வழிபடக்கூடிய மக்கள் அதை பராமரிக்காமல் உள்ளது அதை பராமரித்து திருப்பணிகள் செய்து கும்பாபிஷேகம் நடத்த முயற்சிக்கிறார்கள் அதற்கு மாண்புக அமைச்சர்கள் அந்த பணியை சீக்கிரமாக செய்ய முன்வருவார்கள் என்பதை தாங்க வாயிலாக இந்த அவையுடைய கவனத்திற்கு கடந்த காலங்களில் திருப்பணி என்பது ஒரு ஆண்டு காலத்தை சீர்தூக்கிப் பார்த்தால் ஒரு இருநூறு முன்னூறு கோடி அளவிற்குத்தான் உபயதாரர்கள் நிதியின் வாயிலாக திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டது இந்த ஆட்சி காலத்தில் இதுவரையில் உபயதாரர் நிதி என்று எடுத்துக்கொண்டால் ஆயிரத்தி ஐநூத்தி இருபது கோடி ரூபாய் அளவிற்கு உபயதாரர்கள் நிதியாக தந்திருக்கின்றார்கள் அதற்கு காரணம் உபயதாரர்கள் அவருடைய நேர்த்திக் கடனையும் அவர்கள் விரும்புகின்ற திருப்பணிகளையும் ஏற்றுக்கொண்டு செயல்படுவதற்கு அரசின் கோரிக்கை உடனடியாக அதற்கு அனுமதி தருவதோடு மட்டுமல்லாமல் அந்த உபயதாரர்களே அந்த பணிகளை மேற்கொண்டு செய்வதற்கு அனுமதி அளித்ததன் விளைவாக இந்த ஆட்சியில் மாத்திரம் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அளவிற்கு உபயதார நிதி வரப்பெற்றிருக்கின்றது நம்முடைய உறுப்பினர் கோரிய அந்த உபயதார நிதியை உடனடியாக திருக்கோயில் வசம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த பணிகளை தோக்குவதற்கு அனுமதி அளிக்கப்படும் என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் அரவிந்த் ரமேஷ்